ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸோட பத்தொம்போதாம் நாள் வாக்கிங் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வெற்றிகரமாக பத்தொம்போதாம் நாளுக்கு வந்தாச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சி எப்பயும் போல் ஆறு மணிக்கெல்லாம் வாக்கிங் கிளம்பியாச்சுங்க. நல்லா காற்று இன்றைக்கி குளு குளுன்னு அடிச்சிச்சு. வாக்கிங் போயிட்டு நம்ம ஏழை காலுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு குளிச்சுட்டு நம்மளுக்கு நல்ல நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. ரெடி பண்ணி இதுவுமே நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி காலையில் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சத்து மாவு கூழ் தாங்க எனக்கு பண்ணியிருக்கிறேன். ரொம்ப பிடிச்சதுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதில் நல்ல கேரட்டு, பீன்ஸு, கோஸுன்னு போட்டு சூப்பராக பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் மாதுளம்பழம் எடுத்துருக்கிறேன். அதே போல் பச்சை பயர், பாசி பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை முளைக்கட்டி வச்ச பாசி பயிரும் கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. நான் எப்பயுமே காலையில் டீ குடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாதுங்க. ஒரு ஏழு எட்டு வருஷமாகவேவும் அந்த டீ குடிக்கிற காலையில் எழுந்திரிச்சு அந்த டீ குடிக்கிற பழக்கத்தை நுப்பாட்டிட்டேன். அதனால் எனக்கு பெருசாக டீ குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வராது. சாயங்காலம் மட்டும் ஒரு கிளாஸ் பால் குடிப்பேன். அது கூட இப்போ வெயிட் லாஸ் இருக்கிறதுனால ஓ எப்போயாவது ஒருக்க தான் அதுவுமே எடுத்துக்கிறேன். அதனால் டீ குடிக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே போல் யாராவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நீங்கள் டீ சாப்பிட்டுக்குங்க. அதை அரை இனிப்பாக போட்டு சாப்பிட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மதியானம் லஞ்சு செய்ய ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சப்பாத்தி எனக்கு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக வெள்ளரிக்காய் எடுத்துருக்கேங்க. பார்த்தீங்கன்னா பகலில் கூட எனக்கு அவ்வளோவா பசி தெரியாதுங்க. இந்த மத்தியான சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு நாலு மணிக்கு மேலே கொஞ்சம் பசிக்கிறது போல் இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அஞ்சு மணிக்கு நாங்கள் பால் போட்டுருவோம், டீ போட்டுருவோம். டீ போட்டு எனக்கு ஒரு ப கப்பு பால் எடுத்துகிட்டு நாட்டு சக்கரை போட்டு நான் சாப்பிடுவேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் முறுக்கு இல்லைன்னா சீவல் மிச்சர் எப்பயுமே எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தான் அந்த டீ குடிப்பேன். ஆனால் இப்போ வந்து நான் அதை ஃபுல்லாகவே நுப்பாட்டிட்டேங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பரவாயில்ல, கொஞ்ச நாளைக்கு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நுப்பாட்டிட்டேன். ஆனாலுமே அதை கொஞ்சம் சுத்தமாக நுப்பாட்டணும்னு தான் பார்க்குறேன். முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் இப்போ எனக்கு சாப்பிடணுன்னு கூட தோண மாட்டுது. வீட்டில் இருக்குது, ஆனால் அதை சாப்பிடணுன்னு கூட எனக்கு தோண மாட்டுதுங்க. நான் அதை சுத்தமாக நுப்பாட்டிட்டேன். மதியானம் இதை எடுத்துக்கிட்ட பிறகு நைட் சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரைக்கெலாம் நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. கொஞ்சம் நம்ம சத்து மாவில் கொழுக்கட்டை அவிச்சிருந்தேன். கொஞ்சம் மாதுளம்பழம் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் வந்து இன்றைக்கி பால் எடுத்துருக்கேங்க. நல்லா நாடு சக்கரை போட்டு கொஞ்சமாவது கால்சியம் சத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு பால் குடிச்சு, அதனால் இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டேங்க. இதுதான் என்னோடய நைட் சாப்பாடு. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மொட்டை மாடியில் போய் நடந்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்காருக்கு என்னோடய பொண்ணுக்கு நைட்டு டின்னர் செஞ்சு கொடுத்துட்டு சில பல வேலைகள் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு நான் இன்றைக்கி திரிபலா பொடி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு வீடியோ எடிட் பண்ணுற வேலை இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் படுக்கிறதுக்கு ஒரு பத்தரை கிட்ட ஆயிடுச்சுங்க. இவ்வளோ தாங்க இன்றைய நாள் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.